அதுலக்கு என்னை எவ்வளவு கேவலப்படுத்தி இப்ப முப்பது வருஷமா இந்த தன்னன் தனியா தான் எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருந்தேன் எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருந்தேன் நான் கட்டி இருக்கிறது தலப்பா இல்ல என்னைக்கு உன்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது பேர் கபனுடைய நியத்திரா நாரே தக்பீர் நாரே தக்பீர் நாரே தக்பீர் அதாவது என்னன்னா எவ்வளவு வீர வசனத்தை பாருங்க அது வந்து கபன் துணி அப்படின்னு பேசுறாரு விவாத கடிதத்தை வந்து எழுதி அதை வந்து பெங்களூர் நிர்வாகிகளுக்கு மெயில் அனுப்பி மெயிலே அனுப்பிட்டோம் நேரா கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நிர்வாகம் சொல்லிட்டோம் எடுத்துட்டு போய் ரசாதி இருக்காரா கைகள்லாம் நடுங்கி போய் என்னடா எவன்டா வந்தது என்ன வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்தாங்கன்றதுனால என்னமா கழிஞ்சு போய் இந்த வீட்டுக்கு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கினிய இப்படி நடுங்கி அங்கே கழிஞ்சு போனால் நீ பேசுற நான் எப்பயுமே கட்டலையோ அப்ப நீ கப்பன் துணி இல்லாம போச்சோ அதனாலதான் அதுக்காக தான் பயந்தீங்களோ என்ன பேச்சு மார்க்கத்தை என்ன நீ என்ன தியாகம் பண்ண என்னமோ வந்துக்கிட்டு நான் வந்து கப்பன் துணியை தலையில தூக்கிட்டு திரும் சொல் இந்த இஸ்லாத்தினுடைய சத்தியத்தை மக்கள் மத்தியில சொல்வதற்காக ஒரு சிறு கீறல் பட்டிருக்குமா உனக்கு ஒரு சின்ன துரும்ப தூக்கி போட்டிருப்பியா எத்தனை பேர்ட்ட இஸ்லாத்தை எடுத்து சொன்ன நீ போய் விவாதம் எத்தனை பண்ணிருக்கோட விவாதம் எத்தனை விவாதம் இன்னும் எதிரிகளுக்கு எதிராக நீ என்ன பேசியிருக்க உன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன இந்த தௌஹீத சொல்றதுக்காக சத்தியத்தை சொல்றதுக்காக ஒரு அடி வாங்கிருப்பியா ஒரு மிதி வாங்கியிருப்பியா இங்க உள்ள பிரச்சாரகர்கள் வெட்டு வாங்கி இருக்கிறாங்க பிஜே அவர்கள் வெட்டப்பட்டார் மேலப்பாளையத்தில் வெட்டப்பட்டார் கரணம் பின்னால் மரணம் என்ற அடிப்படையில் இங்கே வந்த கழுத்துக்கு வந்தது மைக்கை வச்சு தடுத்ததுனால தோல்பட்டையோட போச்சு அந்த மாதிரி ஒண்ணு காட்ட முடியுமா உனக்கு உன்னுடைய வரலாறு எடுத்தீங்கன்னா நீ ஊர் ஊரா போய் எங்க எங்க திண்டுப்பன்னு வரலாறு எடுக்கலாம் எங்க எங்க வித விதமா போய் எங்க எங்க எல்லாம் திண்ட என்னென்னலாம் ருசி ருசியா திண்ட அதை வேணா நீ பட்டியல் போடுவ வரலாறு என்ற பேர்ல ஊர் ஊரா போய் நாக்கு தடிக்க திண்டது வேணா உனக்கு தெரியலாம் இங்க வந்து அடி வாங்கி மிதி வாங்கி இந்த ஏகத்துவத்தை வளர்த்து இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்றும் விவாதங்கள் என்றும் பிரமத மக்கள் மத்தியில் இஸ்லாத்தை சொல்லி சாரசாரையா மக்கள் இஸ்லாத்துக்கு வந்து இருக்கின்றார்களே இந்த மாதிரி ஒண்ணு செஞ்சிருப்பேன் இவர் பேசுறாரு நான் வந்து கபன் துணியை கட்டிட்டேன் கபன் துணியை கட்டிட்டேன்னா நீ வந்து மார்க்கத்துக்கு முரணா நடக்கக்கூடிய இடத்துல போயோ அல்லது இஸ்லாத்துக்கு எதிராக என்னென்ன உனக்கு தைரியம் இருக்கா உனக்கு திராணி இருக்கா வரதட்சணையை பத்தி பேச உனக்கு தம்பு இருக்கா வரதட்சணை வாங்குற கல்யாணத்துக்கு போவாதீங்களான்னு சொல்ல உனக்கு பத்துவா கொடுக்க உனக்கு துணிவு இருக்கா தர்காக்கு போவாதீங்களா போய் சிலைய வணக்கம் பண்ணாதீங்களா என்று சொல்ல உனக்கு வந்து தைரியம் இருக்கின்றதா ஒண்ணும் கிடையாது தர்கா வணக்கத்தையே கேட்டா கூட ஆமா அது பிதத்து ஆனா விரும்பத்தக்கதல்ல அறாம ஆனா கூடும் ஆனா கூடாது உற்சாகம்னா செஞ்சுக்கிறலாம் உற்சாகத்தின் அடிப்படையில் என்ன செஞ்சுக்கிற கூடாது ஆனா அது மக்குருவு நான் சொல்லுகிறேன் இது கூடும் என்று இப்படி நீ பத்துவா கொடுத்தேனா உன்னையாவே அடிப்பா உலகத்துல உன்னையவனா ஒருத்தன் எதுப்பானா சந்தன கூடு நடத்துவது கூடுமா சகோதரர்களே சந்தன கூடு நடத்துறது மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான்டா பிதத்து வேற காரணத்துக்காண்டி கூட்டு தூக்குறான் அப்படின்னா பிறனோடு ஒப்பிடுதல் வருது ஒப்புமை வருதுன்னு சொன்னால் விரும்ப தகுந்தது அல்ல உங்களுக்கு பிடிக்கல விரும்ப தகுந்தது அல்ல ஆனால் அது சிறுக்குன்னு சொல்லாதீங்க சிறுக்கு கூப்பிட்றான்னு தப்புன்னு வேண்டாம் சொல்லிட்டு போங்க உங்களுடைய கவனத்தில் அது ஆகாதது அப்படின்னு வேண்டாம் சொல்லலாம் ஏன்னா நம்மெல்லாம் அந்த ஆதி காலத்தில் தேரலுக்கு போயிட்டோமா அதனால் தேர்தலுக்காமல் இதுலேயே வந்து இழுத்துடுறான்னு சொல்லி இவங்க அது அவங்க பேரண்ண இம்தாதுல்லாமு முஹாஜிரமைக்கு கூடுன்னு எழுதியிருக்கிறாங்க மக்கள் வேறுபக்கம் திரும்பி போயிடாம இருக்கிறதுக்காக வேண்டி இப்படி சில இதை காரணம் காட்டி இழுத்து வைக்கிறது சரித்தான் அப்படின்னு போங்க அடிக்க எப்படின்னு கையை கையை ஓங்குவான் அது முஸ்தாப் கீழே நம்மாடுற அப்படின்னு உருசு தேரு கந்தூரி திருவிழா என்று இறந்தவர்கள் கொண்டாடுகிறார்கள் இது கூடாது என்று நாங்க சொல்றோம்

ஒரு மனித மக்களிடத்துல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டியோ ஒருத்தர் இப்படி செய்யறாருன்னா அது ஒரு செஞ்சாலும் ஒரு சில செஞ்சாலும் கூடும் அதுக்கடுத்து ஒரு அடுத்த ஊர்ல போய் இது வந்து பிறருக்கு ஒப்பாக வருகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அடிக்க வாங்குவான் அப்படின்னு சொன்ன அடிப்படையில அது கூடாது ஆனா நான் சொல்லுகிறேன் இது கூடும் என்று அப்படின்னு நீ சொன்ன உடனே விட்டுருவாங்க விரும்ப தகுந்தது அல்ல ஆனா அது சிறுக்குன்னு சொல்லாதீங்க தப்புன்னு வேணா சொல்லிட்டு போங்க அது ஆகாதது அப்படின்னு வேணா சொல்லலாம் கூடுன்னு எழுதிருக்கிறாங்க

இது கட்டுப்பாடான கூட்டம் இது இவங்க நம்ம அடிக்க மாட்டாங்க அந்த ஒரு அசட்டு தைரியத்துல தான் நீ பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல நீ பேசு பார்ப்போம் சங்க பரிவார எதிர்த்து பேசு பார்ப்போம் நீ பேசு பேசிட்டு நீ வெளியே வந்துருவியா நீ சொல்றீல கப்பன் துணி இந்தடா கப்பன் அப்படியே விரிச்சிருவாங்க உனக்கு அதுதான் நடக்கும் நீ பேசு பார்ப்போம் உன்னால பேச முடியுமா அவருக்கு நம்ம ரொம்ப விளம்பரம் கொடுத்தது நான் சொல்றேன்னு நான் இந்த அளவுக்கு மேடை ஏறதுன்னா பிஜே தான் காரணம் இல்லாட்டி என்ன எவனுக்கு தெரியும் எனக்கு ஏதாவது பலன் இருக்குதுன்னு சொன்னா அவர் மூலமா தான் வந்துகிட்டு இருக்கு அவர் தௌபா திருபா செஞ்சாருன்னா என் வருமானம் பூரா போயிடும் மாறனாராக்க அதோட நம்ம சாக்கர் குளோஸ் மாறனாராக்க அதோட நம்ம சாக்கர் குளோஸ் நீ சொல்றிய இந்த தலைப்பா இருக்கே இது எனக்கு கப்பன் துணி நீ சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில நீ கட்டி இருக்கக்கூடிய கப்பன் துணி கூட பிஜேபி திட்டி சம்பாதிச்சதுதான் சரியா நீ பிஜேபி திட்டினதுனால தான் அது கூட உனக்கு கிடைச்சிச்சு இல்லாட்டி உனக்கு குடிக்க கஞ்சி கிடைச்சிருக்காது பிஜேபி திட்டு திட்டுன்னு திட்டி ஊர் ஊரா போய் திட்டுறதுக்கு காசு வாங்கிட்டு இதை தான் என்னுடைய பொழப்பு ஓடுது பாவா பாவா நீங்க தௌபாதிபா செஞ்சிடாதீங்க பாவா எனக்கு வர்ற வருமானம்லாம் எல்லாம் போயிரும்னு சொல்லி சொன்ன ஒரு மார்க்க வியாபாரி நீனு நீ மார்க்கம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ன அருகதை இருக்கிறது